மனோ இயக்கம் சம்பந்தமா நாம எதுவும் செயல்படுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு கண்டு கொள்வது ஞானம். அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. அடுத்து வந்து யோக மார்க்கம் பத்தியும் ஞான மார்க்கம் பத்தியும் சொன்னீங்க, அதையும் கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்க.
அதாவது மனசுல வந்து நிறைய எமோஷன்ஸ் எல்லாம் வருது. நம்ம இப்ப நம்ம யோகா மார்க்கத்துல என்ன இருக்குன்னா சில எமோஷன்ஸ் நீங்க கண்ட்ரோலுக்கே வச்சுக்கலாம். நீங்க எப்பவுமே ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸ்லயே இருக்கலாம், அமைதியாவே இருக்கலாம், தாட்டே இல்லாம கூட இருக்கலாம். அப்படி இல்லாம கூட உங்களை நீங்க டிசைன் பண்ணிக்கிடலாம். அதெல்லாம் யோகாவில வந்து நம்ம அப்படி வச்சுக்கிறதுனால என்ன சொன்னா, இப்ப சாதாரணமா ஒரு சராசரி மனிதர்கள் எடுத்தாங்கன்னா உலகத்துல நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில ஒரு நிம்மதி இல்லாத தன்மையில இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து கொஞ்சம் நிம்மதி கொடுக்கறதுக்கு முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்றதுதான் யோகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணாதான் அவங்களுக்கு ஒரு சேஞ்ச் வரும். இதுல இருந்து வேற ஒரு டிஃபரெண்ட் லெவலுக்கு அவங்க போவாங்க. அப்ப அவங்களுக்கு யோகா தேவைப்படுது. மெடிடேஷனோ தியானமோ பஜன் பண்றது, கோயிலுக்கு போறது, அப்படி அந்த மாதிரி பிரார்த்தனை பண்றது, ஏதோ ஒண்ணு பண்ணும் பொழுது ஒரு ரொட்டீன்ல இருந்து விலகி வந்துடுறாங்க. அவங்க மைண்டை கொஞ்சம் நல்லா ஷேப் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த ஷேப் பண்றதுங்கிறதெல்லாம் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு தேவைப்படுது. அதுக்கு யோகா தேவைப்படுது. யோகா தியானம் இதெல்லாமே தேவைப்படுது. பிறகு அது கடைசி நிலையில என்னன்னா லிபரேஷன் வரும். இதெல்லாம் கட்டி வைக்கிறது, நம்மள மனசை கட்டி போடுறது. கட்டி போடுறதுங்கிற ஒரு ஆரம்பத்துக்கு கரெக்ட். கடைசி வரைக்கும் கட்டி போட்டுட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு முடங்கி போயிடும் அது. அதனால அதுக்கப்புறம் லிபரேஷனுக்கு வரணும். லிபரேஷன்ங்கிறது மனசை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது. அப்போ வந்து அந்த மனசுக்குள்ள நீங்க எதையுமே கட்டி போட தேவையில்லை நீ சொல்ல முடியாதுன்னா கட்டி போடுற அம்சம் தான் புறத்துக்கு வச்சுக்கிடலாம். அகத்துக்கு கட்டி போட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது அகம் புறம்னு பிரிச்சு பார்த்துக்கணும். அப்போ அகம் புறம்னு பிரிச்சு பார்க்கும் பொழுது புறத்துல கடைசி வரைக்குமே கட்டுப்பாடு வேணும். எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு விடவே முடியாது. ஆனா அகத்தை பொறுத்தளவுல கடைசியில் அந்த முடிவுக்கு வரணும். அகத்துக்குள்ள நம்ம எந்த கட்டுப்பாடுமே தேவையில்லைங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். ஏன்னா யோகாவில வந்து அகத்துக்குமே கட்டுப்பாடு தேவைதாங்கிற முடிவுல தான் யோகா இருக்கு. யோகா தியானங்கள் எல்லாமே வந்து கடைசி வரைக்கும் ஏதோ கட்டுப்பாடு கட்டி நம்மளை கட்டி போடணுங்கிற ஒரு கான்செப்ட் தான் அங்க இருந்துகிட்டே இருக்கு. அதனால அது ஒரு பிகினர்ஸுக்கு வச்சுக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொன்னா அந்த அதை கடந்து போற நிலையில வந்து லிபரேஷன் பாயிண்ட் ஆஃப் திங்க் பண்ணும்பொழுது என்ன சொன்னா அங்க எந்த கட்டுகளுமே தேவையில்லை போது எல்லாத்துக்குமே நீங்க சுதந்திரம் கொடுத்துடணும். நீங்க மனதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்தீங்கன்னு சொன்னா அது அதுவாகவே அந்த லிபரேஷனுக்கு போயிடுது. ஆனா அந்த லிபரேஷன்ங்கிறது வந்து புறத்துக்கு சார்ந்தது இல்லை, அது அகத்தை சார்ந்தது. புறத்துக்கு வந்து கடைசி வரைக்கும் அங்க லிபரேஷன்ங்கிறதே கிடையாது. புறத்தை பொறுத்தவரை கடைசி வரைக்குமே கட்டுப்பாடு தான். எதை எப்படி செய்யணும் இதை எப்படி செய்யக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு கடைசி வரைக்குமே உண்டு. அகத்துக்கு பொறுத்த அளவுல அது வந்து ஒரு ரியாக்ஷன் தானே. அவங்க என்னென்ன ரியாக்ஷன்லாம் வரணுங்கிறதெல்லாம் நம்ம வந்து வரையறுக்க கூடாது. நேச்சுரலா என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம். நீங்க அதை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொன்னா எல்லா ரியாக்ஷனுமே மொமெண்ட்ரி தான். அது வந்து நீங்க விட்டுட்டீங்கிறத அது தொடர்ந்து இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால அதுவாகவே போயிடும். அதனால அகத்தை பொறுத்தளவு அதை வந்து அப்படியே லிபரேட் பண்ணிடணும். அவ்வளவு. நீங்க எந்த பொறுப்புமே எடுக்கக்கூடாது. நீங்க நம்ம நூல்களை கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு சில மைக் ஏது கொடுத்துருக்கு உங்களுக்கு உங்க பேசுறங்க, பக்கத்துல வச்சு பேசுங்க.
ஆஹ் மறந்து அப்படியே விட்டுடலாம்னு விட்டுடலாமா, இல்ல தேவையான விஷயம் தானே அதுக்கு ஏதாவது பண்ணணுமா? தேவையான முக்கியமான விஷயம் வந்து பிரச்சனைகள் மறந்து
இல்ல இப்ப நீங்க வீட்டுக்கு போறது மறந்துடலாமா?
ஆஹ் அப்ப அளவுன்னு சிலது இருக்கும் இல்லையா? இந்த அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் வந்து மறந்து போகாது.
இல்ல அதான் நீங்க
இப்போ நான் வேலை செய்வேன், இல்ல என்னோட டெய்லி சில ரொட்டீன் எல்லாம் இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் அளவு அதிகமான விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது அது எல்லாத்தையும் மறந்து போது அது வேற வழி இல்லை, நம்மளோட மைண்ட் அவ்வளவுதான் அப்படின்னு முடியும்.
இல்ல ரெண்டாவது நீங்க அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது. இப்ப நீங்க உங்க வீடு வந்து நீங்க இப்ப நினைச்சிட்டே இருக்கீங்களா, வீட்டுக்கு போகணும் தான் வீட்டை நினைச்சிட்டே இருக்கீங்க மனசுல, அது தேவைப்படும் போது வருது. அதே மாதிரி நீங்க வந்து நினைவெல்லாம் வச்சுட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவைக்கு வரும். அது உங்களுக்கு எது தேவையோ அது வந்துடும். சில நேரங்கள்ல நம்ம சில இதெல்லாம் மறந்து கூட போயிடும். காரணம் என்னன்னா அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத ஒரு காரணமா இருக்கும். இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காததுனால சில வேலைகளை கூட மறந்துடுவீங்க, சில பொறுப்பு கூட மறந்துடுவீங்க. அதனால சில பிரச்சனைகள் வரும். அதனால உங்களுக்கு நினைவுபடுத்துற மாதிரி மனசுல தங்கிக்கிடும் அது. அதனால அதை பத்தி பிரச்சனை ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு சில ஏஜென்சி மாதிரி பயன்பட்டுரும் அது. நீங்க அதனால தப்பா சில இதுகளெல்லாம் மறந்து போயிட்டீங்கன்னு சொன்னா, இப்ப உதாரணமா நீங்க வந்து ஒரு ட்ரெயின்ல பிரயாணம் பண்றீங்க, ஒரு இடத்துல இறங்கணுங்கிறத மறந்து நீங்க ஒரு பிரயாணம் பண்ணிட்டீங்கன்னா அதுல உள்ள கஷ்டத்தை நீங்க அனுபவிக்க வேண்டியிருக்கும். அப்புறம் அடுத்த ட்ரெயின் பண்ணல பிரயாணம் பண்ணும்போது நல்லா ஞாபகமா பிறகு இறங்குறீங்க.
அப்ப அந்த அனுபவங்கள் மூலியம்
அனுபவங்கள் கூட உங்களுக்கு உதவி பண்ணிடும்.
வேற வழி
நம்ம பிறகு நீங்க நினைச்சிட்டே இருக்க முடியல. நீங்க உண்மையிலேயே எதையாவது அப்படியே நினைச்சிட்டே இருக்க முடியுமா? மறக்காம நினைச்சிட்டே இருக்க முடியுமா? நீங்க உங்க வீட்டுக்கு போகணுங்கிறத நினைச்சிட்டே இருப்பீங்க. அந்த மனசு வந்து பல இதுலயும் போறதுதான் கரெக்ட். அந்த நேரத்துல உங்களுக்கு சிலதெல்லாம் நினைவுக்கு வருது, அவ்வளவுதான். தேவைக்கு நினைவுக்கு வருது. சில நேரம் வராம போயிட்டு இருந்ததுன்னா அதனால வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது பிறகு அது வந்து உள்ள இருந்து ஒரு இது பண்ணிட்டு இருக்கும். சிலவங்களுக்கு என்னன்னு சொன்னா ஒரு மெமரி வந்து ஒரு ஒரு ஏஜ் ஆக ஆக கூட சில இதுக்கெல்லாம் கூட இதாயிரும். சில நேரங்கள்ல வந்து ரொம்ப அழுத்தமா பதிவு பண்றதுங்கிறது வந்து உங்களுக்கு சில இதுலலாம் ஒரு பிரச்சனையான இது வந்து ஒரு மன ஒரு ஒரு அழுத்தமான இதா பதிவெல்லாம் ஆகும். அதனால சில இதுகள் ஒரு இம்பார்ட்டன்ஸை பொறுத்தளவுல சில இதுகளெல்லாம் அது ஏதோ ஒரு வகையான உள்ள ஒரு ஒரு அலாரம் கிரியேட் பண்ற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கும். அது அந்த மாதிரி தான் உங்களை வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி எல்லாத்தையுமே அந்த அலாரம் சிஸ்டத்துல இணைக்கணும்னு அவசியம் இல்லை. சில இது அதனால நம்ம வந்து நம்ம ரொம்பவும் போட்டு அந்த மெமரியை போட்டு ரொம்ப மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால தேவையானதை வச்சுக்கிட்டா போதும்.
அந்த மைண்ட் அதெல்லாம்
இல்ல இருக்கலாம், சிலவங்களுக்கு சிலவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து நல்லா நினைவு வைக்கக்கூடிய ஆற்றல் சிலவங்களுக்கு அதிகமா கூட இருக்கலாம். நம்ம அதுக்காக அந்த இதெல்லாம் நம்ம பெருக்கிடணுங்கிறது அது அப்படிலாம் போனீங்கன்னா அதுவுமே கூட ஒரு டெக்னிக்கல் ஸ்கில் தான் அது. ஆனா அந்த ஸ்கில்ல பயன்படுத்திட்டீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்க கூட இது பண்ணிக்கிடலாம். அது அதனால ரொம்ப போட்டு அதெல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை. நம்ம நிறைய ஸ்கில்ல டெவலப் பண்ணணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. நீங்க எல்லாத்தையுமே மறக்காம எல்லாமே நினைவிக்கிறது கூட சில ஆற்றல்களை பெருக்கிக்கிடலாம். அதுக்கு கூட வழி இருக்கு. பட் இருந்தாலும் அது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இல்லை. இப்ப நமக்கு முக்கியமா தெரிஞ்சுக்கிட்டது இந்த லிபரேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. அப்புறம் இதெல்லாம் செகண்டரி செகண்டரி ஆஸ்பெக்ட்.
For ordinary human being and for the liberated soul, arising of thought is not in their hands. இல்லையா?
Ah
Is not in their hands. For the common uh, people who understood to some extent of higher teaching, but still they are still caught in the unconscious thinking. For normal uh, human beings, I'm saying, I'm, asking, I'm, I'm just saying. But what about this unconscious thinking will also be caught by liberated mind? The unconscious thinking also will come for uh, jnani.
இல்லையா, அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னா மொத்தத்துல வந்து என்ன எல்லாமே ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஞானம் ஞானம் இல்ல ஞானம் இல்லைங்கிற மாதிரி எல்லாம் நம்ம கிளாரிபிகேஷனே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
Okay.
அது நமக்கு வரதா வர்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு அங்க பிரச்சனை இல்லாத போதில் அது திங்கிங்னாலும் ஒண்ணுதான், தாட்னாலும் ஒண்ணுதான். அகத்தை பொறுத்தளவுல தாட்டுக்கும் திங்கிங்க்கும் வித்தியாசமே கிடையாது.
Okay.
அதாவது புறத்தோட ரிலேட் பண்ணும் பொழுதுதான் திங்கிங் வந்து வேலிடு.
Okay.
அகத்தோட ரிலேட் பண்ணும் பொழுது திங்கிங்கும் ஒண்ணுதான், தாட்டும் ஒண்ணுதான். தாட்டுக்கு வேற திங்கிங் வேற பிரிக்கவே கூட வேண்டிய அவசியம் இல்லை.
Okay.
அது திங்கிங்கா இருந்தாலும் சரி தாட்டா இருந்தாலும் சரி ரெண்டுமே ஒண்ணுதான்.
No, whether it will happen for uh, liberated man also, jnani also, the unconscious thinking.
இருக்கலாம் எல்லாத்துக்கும்
As we ride on that uh, thinking, thought வந்து thinking மாத்தி, we are going for ourselves. அது மாதிரி நடக்குமா?
இருக்கலாம். ஏன்னா ஏன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப காலமா அதுலயே பழகி வச்சிருக்கிறனால அந்த ஹேபிட் பேட்டர்ன் கண்டினியூ இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரொம்ப காலமா அதுல வந்திருக்கிறோம், அது வந்து கண்டினியூ இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அது ஒரு நம்ம கொஸ்டினபிளா எடுக்க வேண்டியது
What about for you only?
ஏறும் வரும், எல்லாத்துக்குமே ஏறுற மாதிரி வரத்தான் செய்யும்.
Okay. Thank you.
Okay.
Uh, our brain was clouded with too many concepts from different spiritual organizations. In retrospect, all this knowledge seems to be rather for motivation. Can we drop all the knowledge or concepts gained all these years and act freely? As Ayya mentioned, it is called liberation. Should it be done abruptly or in a progressive way?
இப்ப இது வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து நீங்க அந்த கான்செப்ட் வச்சுக்கலாம். அதனால யோகாவை ஏதாவது பிராக்டிஸ் பண்ணிடலாம், தப்பு இல்லை. அது லைஃப் லாங்கா பிராக்டிஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பிறகு நம்ம வந்து இந்த லிபரேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல வரும்பொழுது நம்ம ஷேப்பிங்கே தேவையில்லை. நம்ம ஷேப்பிங்கிறது வந்து இப்ப இதெல்லாமே வந்து எல்லா கான்செப்டுமே நம்மள மனதை ஷேப் பண்ணணும்னு சொல்லி கான்செப்ட் கொடுத்ததுன்னு சொன்னா அது பிகினர்ஸுக்கு கரெக்ட் தான், நல்ல ஒரு கான்செப்ட் தான், நல்ல ஒரு அறிவுரை தான், நல்ல ஒரு முயற்சி தான். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பிகினர்ஸ் ஸ்டேஜ் தாண்டினதுக்கு அப்புறம் நம்மள ஷேப் பண்ற அந்த அணுகுமுறையே தவறானது. நம்ம லிபரேஷன்ங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ வரும். அப்போ வந்து அகத்தை பொறுத்தளவு நம்ம எந்த பிலாசபியுமே தேவையில்லை. எந்த பிலாசபி வந்து நம்மளை லிபரேட் பண்ணதோ அந்த பிலாசபி மட்டுமே போதும். இப்ப சொல்ல போனாங்கன்னா எல்லாமே இறைவன் செயல், எல்லாமே பிரம்மங்கிறது எல்லாமே கூட என்னன்னு சொன்னா நமக்கு அங்க செயல்றதுக்கு படுறதுக்கு ஸ்கோப்பே இல்லைங்கிற ஒரு பிலாசபி தான் அது. அந்த பிலாசபி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அங்க வந்து இதெல்லாம் அக இதெல்லாம் வந்து அகத்துக்கு எடுத்துக்கணும். எல்லாமே பிரம்மங்கிறதோ எல்லாமே இறைவன் செயலுங்கிறதோ அகத்துக்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அந்த பிலாசபி கூட ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அது வந்து அங்க நமக்கு ஒரு மூணு அப்படி எடுத்துட்டீங்கன்னா நீ உங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லைங்கிறது ஆயிடும். ஆனா இதை புறத்துக்கு எடுத்துடக்கூடாது. புறத்துக்கு எடுத்துட்டோம்னா எல்லாம் இறைவன் செயலுன்ட்டு எடுத்துட்டோம்னா சரியா வராது. அது சும்மா இருங்கிறது கூட அகத்துக்கு கரெக்டா இருக்கும், புறத்துக்கு கரெக்ட் இல்லை. அப்ப அந்த அகப்புறம்னு பிரிச்சுட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் பிலாசபி எல்லாமே வந்து நாங்க ஒண்ணும் உங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுக்காத பிலாசபி வந்து அகத்துக்கு கரெக்டா இருக்கும். உங்க சுதந்திரத்தை உறுதிப்படுத்துற மாதிரி உள்ள பிலாசபியா இருந்தா கரெக்ட். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குற பிலாசபிங்கிறது சரியானது இல்லை. ஒரு ரெண்டாவது நம்ம தியானங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி சொன்னா நீங்க இந்த ஞானத்துக்காக லிபரேஷனுக்காக இந்த தியானம் பண்ண வேண்டியதில்லை. சரி, தியானம் மட்டும் நல்லா இருக்குன்னு கூட பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு நாம சாப்பிடுறோம், நம்ம எனர்ஜிக்காக மட்டும்தான் சாப்பிடணும். இதுல கொஞ்சம் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததுன்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடலாம். அதனால அதனால உடனே வந்து நீங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் அகேன்ஸ்டா போயிட்டோம்னு எல்லாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை ஒரு அதுக்காக நம்ம வந்து சுவையே இல்லாம எதையாவது சாப்பிடணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. ஒரு சுவையானதை கூட சாப்பிட்டுக்கலாம், ஒரு ஸ்நாக்ஸ் கூட சாப்பிட்டுக்கலாம். ஹெல்த்தை பாதிக்காதபடி பார்த்துக்கணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி இதுல வந்து நீங்க ஒரு தியானம் பண்றது கூட ஒரு வாக்கிங் போறது நல்லா இருக்கு, ஒரு மியூசிக் கேட்கறது நல்லா இருக்குங்கிற மாதிரி தியானம் பண்றது நல்லா இருக்குன்னு கூட பண்ணிக்கலாம். ஆனா அதையும் நம்ம லிபரேஷனையும் நம்ம என்லைட்டன்மெண்ட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடாது. அதை நீங்க அது நல்லா இருக்குன்னு பண்ணிக்கிடலாம். இதை அடையிறதுக்காக பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆரம்ப காலத்துக்கு அது கண்டிப்பா கூட பண்ணலாம். பிறகு அதுக்கப்புறம் அது தேவையில்லை. அது வந்து ஒரு மஸ்ட்னு சொல்ல முடியாது.